வளர்த்த அந்த மதுரையில ஜோதிடத்திற்கும் சங்கத்தின் மூலியமாகவும் செந்துரன் அறக்கட்டளையின் மூலியமாகவும் ஜோதிட சேவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Right, okay okay. வாழ்த்துறை முடி நிறைவு பெற்றது. அடுத்ததாக எனது சிற்றுரை. நம்ம ஜோதிடத்துல வந்தோடனே நம்ம வாடிக்கையாளர்கள் என்னமா செய்யறாங்க, ஒரு சொந்த தொழில் தொடங்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, அவங்களுக்குள்ளேயே ஒரு டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. டிஸ்கஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு, ஐயா ஒரு நல்ல ஒரு முகூர்த்தம் ஒன்று குறிச்சு கொடுங்க, நான் வந்து சொந்த தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு தான் வாடிக்கையாளரும் வராங்க. சில ஜோதிடர்கள் இப்படி கேட்டோன்னே என்ன பண்ணிடுறாங்கன்னா, எடுத்தோடனே ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கணுமா, பரவாயில்ல பேஸா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, ஒரு முகூர்த்தத்தை ஒன்று குறிச்சு கொடுத்துட்டு ஆரம்பிச்சு விட்றாங்க. அல்லது ஒரு நல்ல ஒரு பெயர் வைக்கணும்னாலுமே எல்லாம் முடிவு பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பெயரும் வைக்கணும்னு சொல்லிடுவாங்க. ஆக்சுவலா வாடிக்கையாளர்களாக இருக்கட்டும், குருமார்களாக இருக்கட்டும், ஜோதிடர்களாக இருக்கட்டும், நீங்க செய்ய வேண்டியது முதல்ல என்னன்னா, ஒருத்தர் சொந்த தொழில் ஆரம்பிக்கணும், முகூர்த்தம் குறிக்கிறதுக்காக வர்றாங்கன்னா முதல்ல அந்த ஜாதகத்துல சொந்த தொழில் யோகம் இருக்குதா, அவருக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய திறமை அந்த பாக்கியம் இருக்குதான்னு பார்க்கணும். இறைவனோட ஆசையில எல்லோருக்கும் முதலாளி யோகம் கிடையாதுங்க. எல்லாரும் முதலாளி ஆயிட்டா யார் தொழிலாளி? அப்போ வந்து அவங்க ஒரு டிசைன் பண்றாங்க, இத்தனை பேர் வந்து முதலாளி யோகம் ஜாதகம் இருக்கு, இத்தனை பேர் தொழிலாளி யோகம் ஜாதகம் தான் இருக்கு. அப்போ வந்து அந்த முதலாளி யோகம் எல்லாருக்கும் முதலாளி ஆகணும்னு தான் ஆசை இருக்கும், எல்லோருக்கும் முதலாளி ஆகணும்னு தான் ஆசை இருக்குமே தவிர தொழிலாளி இருக்கணும்னு ஆசை இருக்காது. அந்த முதலாளி ஆகணுங்கிற யோகம் உள்ள ஜாதகம் அவங்க பாட்டுக்கு ஒரு பிசினஸ்க்கு அஞ்சாறு பிசினஸ் நல்லா பண்ணி மேலும் மேலும் ஒரு உயர்வான இடத்துக்கு போயிடுறாங்க, அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா தொழிலாளி யோகம் உள்ள ஜாதகமா இருக்கிறவங்க என்ன பண்ணிடுறாங்க, அடுத்தடுத்த சூழல்ல நான் சொந்த தொழில் பண்றேன் அப்படின்னு வீட்டுல என் ஃப்ரெண்டுலாம் முன்னேறிட்டான், என் பக்கத்து வீட்டுக்காரன் முன்னேறிட்டான், நானும் பெரிய ஆளாகணும்னு சொல்லிட்டு வீம்புக்கு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் முதலீடு போட்டு நட்டத்துல உட்காந்து காலத்துக்கும் அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ முதல்ல போயிட்டு நம்ம சொந்த தொழில் யோகம் இருக்கா அப்படிங்கிறத ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து பார்க்கணும். சரி, அப்படி பார்க்கும்போது சொந்த தொழில் பத்தாம் பாவகம். அப்போ லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி ஆறு எட்டு ஒன்பது பன்னெண்டு ஐந்தாம் இடத்தில் இருந்தால் அவர்கள் சொந்த தொழில் செய்வதை தவிர்க்க வேண்டும்.
உடனே ஒரு கொஸ்டின் வரும் சில ஜோதிடர்களுக்கு, சில நபர்கள் கூட, நீங்க சொன்ன இடத்துல இருந்துமே நான் சொந்த தொழில் பண்ணிட்டு தானே இருக்கேன், எனக்கு ஒன்றும் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்து சதவீதம் பேர் இருப்பாங்க. ஆனா சொன்ன இடத்துல இருந்து நான் சொந்த தொழில் பண்ணாம அல்லது பண்ணி நஷ்டம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு எண்பது டு தொண்ணூறு சதவீதம் பேர் இருப்பாங்க. அப்போ இந்த சொந்த தொழிலுக்கு உண்டான விஷயம் என்னன்னா பார்க்கணும்னா, அந்த சொந்த பத்தாம் இடத்து அதிபதி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து இந்த நம்ம சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னெண்டு ஒன்பது ஐந்தாம் இடத்துல சொல்றோம் பார்த்தீங்களா, அங்க இருந்து அதனுடைய தசாபுத்தி காலம் வருகிறதா என்று பார்க்க வேண்டும். அந்த தசாபுத்தி காலத்துல தான் ஒருத்தர் வந்து சொந்த தொழில் செஞ்சா நட்டம் அடைவாங்களே தவிர, சொந்த தொழில் அதாவது தசாபுத்தி நடக்கல அப்படிங்கிற பட்சத்துல பிரச்சனையே இல்லை, அது பாட்டுக்கு வண்டி ஓடிட்டு இருக்கும். இந்த இடத்துல இருந்தாலே ஒரு எண்பது சதவீதம் பேருக்கு வந்து பாதிப்புகள் தான். ஆனா இருந்தும் தசை நடத்தும் அதிபதி அதுக்கு வீடு கொடுத்தவர் நன்றாக இருக்கிற பட்சத்துல அந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் சொந்த தொழில் செஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு மனிதன் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு வரைக்கும் சொந்த தொழில் நடத்துற யோகம் இருக்குன்னா, அவங்க அந்த டைம்ல சொந்த தொழில் ஆரம்பிச்சு பண்றனா சிறப்பா இருக்குமே தவிர மற்ற நேரத்தில் நம்ம ஆரம்பிச்சோம்னா அது சிறப்பா இருக்காது. ஒரு சிலர் இந்த இடத்துல ஆறு எட்டு ஒன்பது பன்னெண்டு ஐந்தாம் இடத்துல இருக்கவங்க ஒரு கரெக்டா பாருங்க, அவங்க சொந்த தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, நல்லாவே இருந்திருக்கும். கரெக்டா அவங்க வளர்ந்து வர ஸ்டேஜில் அது அந்த அதிபதிக்கு உண்டான திசை நடக்கும், ஒட்டு மொத்தமா லாஸ் ஆகிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம ஜோதிடம் பார்த்து சொல்லும் போது என்ன சொல்லுவோம், ஏங்க உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கு, நிச்சயம் நீங்க அந்த சொந்த தொழில் நடத்தக்கூடாதுன்னுப்பாங்க. உடனே அவர் என்ன பண்ணுவாரு, நான் நடத்திட்டு இருக்கிறேன், நல்லா தான் இருக்கேன், இனிமேல் நீ சொல்ற ஜோசியம் போய் அது போய் இது போயின்னு சொல்லிட்டு ஏதேனும் ஒரு வகையில அவர் ஒரு மூட நம்பிக்கையில அப்படியே போயிடுவாரு. ஜோதிடம் ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு. ஆனா அதற்கு ஒரு காலம் வர வேண்டும். அதற்கு ஒரு காலம் வந்த பிறகுதான் அந்த நன்மையோ தீமையோ ரெண்டுமே நடக்கும். அப்போ முதல்ல நீங்க செய்ய வேண்டியது ஒரு ஜாதகத்தை அணுகி என்ன பண்றோம், நம்ம முதல்ல சொந்த தொழில் யோகம் இருக்கான்னு பார்த்துறோம். அதுக்கடுத்தது நம்ம என்ன சார் பண்ணணும், எண்கணித முறைப்படி நல்ல ஒரு பெயர் அமைச்சு கொடுக்கணும். அவங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி நம்ம வந்து பெயர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்கணிதம். இந்த எண்கணிதம் வெறுமனே பிறந்த தேதி அடிப்படை கொண்டுலாம் பார்க்கறதுலாம் அவ்வளோ சிறப்பாக இல்லைங்க. அவங்க அவங்க சொந்த ஜாதகத்துல எந்த கிரகம் வலுவா இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதற்கேற்ற பெயர்ல வைக்கணும். அதே போல எந்த திசா நடக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு தான் நம்ம அந்த பெயர் வைக்கணும். ஸோ இப்படி பெயர் வச்ச பிறகு பெயர் வச்சா மட்டும் போதுமா அப்படின்னு இல்லாம அதற்கு ஒரு சரியான முகூர்த்தம் குறிக்கணும். அந்த முகூர்த்தமானது, முகூர்த்தத்துக்கு பல விதிகள் இருக்குங்க. நம்ம லக்னத்துக்கு முகூர்த்த லக்னம் ஆறு எட்டு வரக்கூடாது.
அதே போல முகூர்த்த லக்னத்திற்கு அந்த லக்ன அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுலயோ நீசமாகவே இருக்கக்கூடாது. நீசமா இருந்துச்சுனாலும் அந்த வேலை ஆகாது. சரி, சொந்த தொழிலுங்கிறதால பத்தாம் அதிபதி நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதே வீடு கட்டுற முகூர்த்தமா இருந்தா நாலாம் அதிபதி நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஸோ அந்த லக்ன அதிபதியோ அல்லது நாலாம் அதிபதியோ நீசமா இருக்கிற பட்சத்துல நீங்க வீடு கட்டியும் பிரயோஜனம் இல்லை. இப்படி முகூர்த்தத்துக்கு பல விதிகள் இருந்தாலும் இது வரைக்கும் சொல்லப்படாத ஒரு சூட்சமமான ஒரு விதி இருக்குங்க. அதாவது இந்த பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலே அதுல திதி, கர்ணம், யோகம், நட்சத்திரம், நாள். இதுல இந்த திதி சூனியம் மிகச் சிறப்பா வந்து எந்த இடத்துல வேலை செய்யுதுன்னு பார்த்துக்கிட்டோம்னா முகூர்த்த லக்னத்திற்கு கரெக்டா பார்க்கணும். திதி சூன்யம்ங்கிறது வந்து எங்க பார்க்கணும்? முகூர்த்த லக்னத்துக்கு பார்க்கணும். ஒருவர் பிறப்பு கால ஜாதகத்துல அவர் உதாரணத்துக்கு ஒரு பஞ்சமி திதியில பிறந்திருக்காரு அப்படின்னா மிதுனம் கன்னி அவங்களுக்கு வந்து திதி சூன்யமாகும். அப்ப அந்த மிதுனம் கன்னில அந்த நம்ம குறிக்கக்கூடிய முகூர்த்த லக்னம் அமையக்கூடாது. அது வந்து ஐந்தாம் இடமா இருந்தாலும் சரி, ஒன்பதாம் இடம் லக்னமாக இருந்தாலும் சரி, குறிக்கவே கூடாது. அப்போ வந்து அங்க லக்னம் சென்றாலும் அல்லது சந்திரன் சென்றாலும் அந்த டைம்ல வந்து நீங்க வந்து முகூர்த்தம் குறிச்சு கொடுத்தா அந்த தொழில் நீங்க என்னாச்சு, சொந்த தொழில் யோகம் இருந்தாலும் சரி, அதே போல நல்ல முகூர்த்தம் நீங்க குறிச்சிருந்தாலும் சரி, நல்ல பெயர் வச்சிருந்தாலும் சரி, அந்த தொழில் சிறக்குமானா சிறக்காமலே போயிடும். அதுக்கப்புறம் இன்னொரு தொழில் ஆரம்பிப்பாங்க, அல்லது இன்னொரு முகூர்த்தம் குறிச்சு அதுக்கப்புறம் ஒரு ஒரு சூழலை கொண்டு வருவாங்க. இப்படி நம்ம ஒவ்வொரு சூழல்லையும் வந்து அந்த முகூர்த்த லக்னம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா குறிக்க வேண்டியது ஒரு ஒரு விஷயம். உங்களுக்கு எப்ப தொழில் நீங்க ஆரம்பிக்கிறீங்க, எந்த நேரத்துல ஆரம்பிக்கிறீங்க, எந்த லக்னத்துல ஆரம்பிக்கிறீங்களோ அந்த தொழிலுக்கு உண்டான ஜாதகம் அன்று பிறக்கிறது. ஒரு மனிதருக்கு மட்டும் ஜாதகம் இருக்குதுன்னு நம்ம நம்பக்கூடாது. அந்த தொழிலுக்கும் ஜாதகம் உருவாகிறது. அப்ப அந்த தொழிலுக்கு உருவாகக்கூடிய ஜாதகம் அந்த தசாபுத்திக்கும் நம்மளுடைய பிறப்பு காலில் இருக்க தசாபுத்தியும் ஆறு எட்டாக அமைந்தாலும் தொழிலில் பெரிதளவுல வளர்ச்சி இல்லை. ஸோ நிறைய விஷயங்களை இங்க கணக்கிட்டு பார்க்க வேண்டியது இருக்கு. நம்ம மேலோட்டமா சும்மா வந்து சொந்த தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலோட்டமா நம்ம குறிச்சு கொடுக்கறது எதுவுமே சிறப்பு இல்லைங்க. அதுவுமே இன்னைக்கு நவீன காலத்துல எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு மாபெரும் தவறு. ஆஹ் முகூர்த்த தேதி இருக்கு, நல்ல நாள் தான், பஞ்சாங்கத்துல போட்டிருக்கு, கேலண்டர்லையும் போட்டிருக்கு. ஸோ இந்த டேட்டை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நாமளாவே ஒரு வீடு குடி போகிறதுக்கோ அல்லது திருமணத்துக்கோ அல்லது தொழில் உருவாகிறதுக்கோ எல்லாத்துக்குமே நாமளே குறிச்சிக்கிறோம். ஆக்சுவலாக இது சரியான முறையானா இல்லை. ஏன்னா இவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, உங்க ஜாதகத்துக்கு அந்த முகூர்த்தம் சிறப்பானதா அப்படின்னு தான் பார்க்கணும். உங்க ஜாதகத்துக்கு அந்த முகூர்த்தம் சிறப்பானதாக இருந்தால் அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அது வருடத்திற்கு ஒரு ரெண்டு இருக்கலாம், அல்லது மூணு முகூர்த்தம் இருக்கலாம், அல்லது ஒரு பத்து முகூர்த்தம் இருக்கலாம். ஸோ எல்லா முகூர்த்தமும் நல்ல நாள் அப்படின்னா அது எல்லோருக்கும் கிடையாது அப்படிங்கிறதான் நம்ம இதுல ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அப்ப ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு மக்களிடையும் இல்லை. சில ஜோதிடர்கள் இந்த புக்கை மட்டும் படிச்சுட்டு ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் பேசக்கூடிய அந்த ஜோதிடர்களுக்கும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அப்போ அதை சார்ந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் இது போன்ற மாநாடுகள், இது போன்ற கருத்தரங்கள்லாம் தொடர்ந்து நடைபெறணும். தொடர்ந்து பல குருமார்களோட ஸ்பீச் கேட்கணும், ஜோதிடர்களோட ஸ்பீச் கேட்கணும். ஏன்னா எல்லாருமே அந்த விஷயத்தை கொண்டு வரல. இன்னைக்கு யூடியூப்ல நல்ல கலகலகலன்னு பேச தெரிஞ்சுட்டா போதும், அதை நம்ம அழகா ரசிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்போம். அவர் சொன்னாதான் கரெக்டா இருக்கும்னு நம்பிக்கிறோம். அதுக்குண்டான ஒரு உருவ அமைப்பு, அதுக்குண்டான ஒரு தோற்றம், அதுக்குண்டான பல மாலைகள் இப்படிலாம் இருந்துட்டாவே அப்பா சாமி சொல்லிட்டாரு கரெக்டா இருக்கும் அப்படின்னு கண்மூடித்தனமா பிளைண்டா நம்புறோம். ஸோ அப்படி நம்பக்கூடாது. எது நடந்தாலும் எது செஞ்சாலுமே அது எனக்கு சிறப்பான நாளா, எனக்கு ஏற்ற நாளா அப்படிங்கிறத முதல்ல ஆய்வு பண்ணணும். அதெல்லாம் பண்ணாம நாம இந்த செயலை செய்யக்கூடாது. அப்போ ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது தொழில் யோகம் இருக்கா, நியூமராலஜி பிரகாரம் நல்ல பேர் அமைச்சுக்கிறோம். அதே போல என் ஜாதகத்துக்கு ஏற்ற முகூர்த்தத்தை கண்டுபிடிக்கிறோம். அந்த முகூர்த்தத்தெல்லாம் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணணும். இந்த தொழில் ஆரம்பிக்கிறதுலே பல வகையான ட்ரிக்ஸ் இருக்குங்க. அதாவது நம்ம ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி நிலையை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். அதாவது ரெண்டாம் அதிபதினா வருமானத்துக்கு உண்டான அதிபதி, பணம் பணம் செலவழிக்கிறதுல இருந்து எல்லாமே அந்த ரெண்டாம் இடம் தான். அப்போ நீ முதல்ல போட்டு தொழில் செய்யலாமா, முதல் போடாம தொழில் செய்யலாமா? அப்ப ரெண்டாம் அதிபதி நல்லா இருந்தா எவ்வளவு வேணா முதலீடு போடுங்க, அதற்கேற்ற வருமானம் உண்டு. ரெண்டாம் அதிபதி கெட்டு இருந்தால் சொந்த காசுல சொந்த தொழில் ஆரம்பிக்காதீங்க. ஒண்ணு உங்க மனைவியோ அல்லது அம்மாவோ அப்பாவோ நண்பர்களோ யாரோ ஒருத்தர் வந்து முதலீடு போட்டு ஆரம்பிக்க வச்சுதான் நீ சொந்த தொழில் செய்யணுமே தவிர, நீங்க முதலீடு போட்டு செஞ்சீங்கன்னா அது நட்டத்தில் முடியும். அப்போ நீங்க சொந்த தொழில் செய்யறதுக்கு பத்தாம் இடத்தை மட்டும் பார்த்தா போதுமா? கிடையாது. ரெண்டாம் இடத்தையும் நீங்க ஆய்வு செய்யணும். அப்ப அந்த ரெண்டாம் இடத்து அதிபதி நல்லா இருக்காரா, நான் சிறப்பா முதலீடு போட்டு ஆரம்பிக்கலாமா தொழில் அப்படிங்கிறதையும் நீங்க கவனிக்கணும். ஏன்னா நிறைய பேத்துக்கு இந்த ரெண்டாம் அதிபதி ஒரு வேளை ஆறுல இருக்கு அப்படின்னா கடன் வாங்கி தான் தொழில் செய்யணும். கடன் வாங்காம தொழில் செஞ்சா கடனாளி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது கடன் அதிகமாகவே இருக்கு, என்னால கடன் எடுக்க முடியலன்னா பிச்சை எடுத்து தான் ஒரு சொந்த தொழிலே செய்யணும். பிச்சை எடுக்காம அவரு தொழில், ஏன்னா ஆரம்பம் தான் பிச்சை எடுத்தல். பிச்சை எடுக்கிறதுக்கு உண்டான ஸ்தானமும் அதுதான். நிறைய பேர்த்தோட வாழ்க்கை பாருங்க, பிச்சை எடுத்த பிறகுதான் அவன் வாழ்க்கை உயர்ந்திருக்கும். பெரிய கடனாளியா இருப்பான், வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு போய் கோயில் குளமா இல்லை யார்கிட்டயோ ஒண்ணு பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க. அந்த பிச்சை எடுத்து அந்த கர்மா குறைய குறைய தான் அவங்க வாழ்க்கை உயர்வான இடத்துக்கு போயிட்டு இருக்கும். ஸோ அப்படியும் ஜாதக அமைப்புகள் இருக்கு. ஸோ அப்ப ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், இது மூணும் ஆய்வு செஞ்சுட்டு தான் இந்த மூணு அதிபதிக்கும் உங்க தசா புத்தி, தசா நடத்தக்கூடிய அதிபதி எந்த நிலையில இருக்காருன்னு பார்த்துட்டு தான் நீங்க வந்து சொந்த தொழில் ஆரம்பிக்கணுமே தவிர மற்றபடி சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. முதல்ல இந்த விஷயத்த நாம இன்னும் கொஞ்சம் டீப்பா புரிஞ்சுக்கணும். ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் தான் ஆய்வு செஞ்சு நம்ம ஒரு வீடு கட்டுனாலுமே இதெல்லாம் கவனிச்சு தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இதுல நம்ம தெரிவிச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதே போல இந்த ஜோதிட விழிப்புணர்வுக்காக அடியன் வந்து தொடர்ந்து இலவசமாக ஜோதிட வகுப்புகள் நடத்திட்டு இருக்கிறேன். அந்த ஜோதிட வகுப்பு இலவசம்னா வெறும் அடிப்படை வகுப்பு மட்டும் இலவசம் இல்லை, அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை மூன்று நிலைகளிலும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வகை முறைப்படியான ஜோதிட முறைகளையும் இலவசமாகவே கிட்டத்தட்ட நூறு டு நூத்தி இருபது வகுப்புகள் எடுக்கிறோம். தினமும் இரவு எட்டு டு ஒன்பது மணி அந்த டைம்ல நம்ம வகுப்புகள் எடுக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் ஜோதிடம் தெரிந்து கொண்டு சித்தர்கள் கூறிய வழிமுறைகளை பின்பற்றினால்தான் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியும். ஏன் இந்த ஜோதிடம் கத்துக்கணும் அப்படின்னு சொல்றோம்னா, ஒரு ஜோதிடத்தை போய் நீங்க வந்து ஜோதிடம் பார்க்க போறீங்க, உங்க வாழ்க்கையில ஒரு மாசத்துல அல்லது ஒரு வருஷத்துல லட்ச நிகழ்வுகள் நடக்குது. ஆனா நீங்க செஞ் உங்களுக்கு நாங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு சொல்றோம், குறிப்பிட்டு சொல்ல போனா ஒரு பத்து விஷயங்களை பேசுவோம், அல்லது நீங்க கேள்வியாவே முக்கியமா அதை தான் கொண்டு வந்து வைப்பீங்க. ஆனா எண்ணற்ற நிகழ்வுகள் நடந்திருக்கும். அதை நீங்க கத்துக்கிட்டு கவனிச்சீங்கன்னா இன்னைக்கு இந்த கிரகம் இங்க போயிட்டு இருக்குது, அதனால எனக்கு இந்த பிரச்சனை நடந்தது அப்படின்னு ஒவ்வொன்றும் நீங்க கண்டுபிடிச்சி ஆய்வு பண்ணிட்டு வரும்போது தான் அடுத்து எனக்கு என்ன நடக்க போகும், அதுல இருந்து நான் எப்படி காப்பாற்றிக்க முடியும், எந்த அளவுக்கு நான் தப்பிச்சு வெளியே வர முடியும், அல்லது இதை எப்படி சில நிகழ்வுகளை மாற்ற முடியாது, அப்ப அதுல இருந்து எப்படி தப்பிச்சு வெளியே வர்றதுக்கு உண்டான வழியாவது பார்க்கறதுக்கு உண்டான வேலையை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதுக்குண்டான வேலையும் நம்ம பார்க்கணும். ஸோ இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எல்லோரும் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இங்க தேவைப்படுது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம்.
அப்போ வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணும்னா எல்லாரும் என்ன பண்றாங்க, பணம் கட்டி படிக்க முடியாத எத்தனையோ ஏழை குடும்பங்கள் இருக்கு. அவங்களுக்காக தான் நம்ம இலவசமா சேவை கொடுத்துட்டு இருக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க என்னோட நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Nine five eight five zero six five one four two. என்னோட பேர் குருஜி குருராஜா. சேலத்துலேருந்து ஆன்லைன்லேயே உங்களுக்கு இலவசமாக வகுப்பு நடத்திட்டு இருக்கிறோம். என்னங்க, nine five eight five zero six five one four two. So இந்த நம்பரை குறிச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். நிச்சயம் இலவச ஜோதிடம் உண்டு. மற்ற ஜோதிட முறைகள்லாம் நீங்கள் கட்டணம் கட்டி எங்கே வேணாலும் படிச்சுக்கலாம். எத்தனையோ குருமார்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர்கிட்டே முழுமை அடையக்கூடிய நிலையில அந்த ஜோதிடத்துறை தற்போது கிடையாது. அதனால எல்லோர்ட்டையும் படிச்சுக்கோங்க. தெளிவான முறையில் நீங்கள் ஆய்வு செஞ்சு வாழ்க்கையில உயரணுன்ட்டு எல்லாம் வல்ல சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டு என்னுடைய சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான முறையில் வாழ்த்துரையும் ஜோதிட கருத்துக்களையும் பதிவு செய்த குருஜி யுவராஜா ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.